திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் முப்பது திருக்கழுக்குன்ற பதிகம்.
முப்பதாவது
திருக்கழுக்குன்றத்தில் தான் பாடினது இது. இதை அவருக்கு காட்சி கொடுத்ததை அவ்வளோ அருமையாக வர்ணிப்பார். இந்த பதிகத்தை கேளுங்க. நம்ம இப்போ தான் இந்த பதிவெல்லாம் முத முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முத முறையாக பார்க்குறவங்களுக்கு. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி.
கொடுத்த சப்ஸ்கிரைபருக்கு நன்றி.
நீங்கள் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு எடுத்த உடனே ஒரு சிக்ஸ் கே பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபரே குறைவாக தான் பார்க்குறீங்க. எல்லோரும் பாருங்கள். இது உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக என்னுடைய சிறு முயற்சி. இறைவன் எனக்கு பணி கொடுத்தாலும் உங்களுக்கும் அது பணி தான். இதை நீங்கள் பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாம் உங்களால் தான் இது வெளியே போகுது இல்லையா?
சிறகு
நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க. சரி, இப்போ நம்ம பதிகம் பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
இது திருக்கழுகுன்றத்தில் அவர் அனுபவித்த ஆனந்தத்தை நாம் அனுபவிப்போம். எடுக்க சொல்லவே சொல்கிறார், பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான். பிணக்குன்னா அவருக்கு நம்மளுக்கு வழக்கே கிடையாது, பிணக்குன்றதே கிடையாது. அவ்வளோ ஒரு அருமையான தங்கம், செம்பர் ஜோதி, எதுலேயுமே குறைய கிடையாது.
இல்லாத பெருந்துறை பெருமாள்
கருணை மா கடல் அவர். அதை நம்ம பார்க்கலாம் அந்த பதிகத்தில். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
இல்லாத பெருந்துறை பெருமான் வார்க்கு இனக்கில்லாத இன்பமேரும் துன்பமே துடைக்கிறான். உனக்கில்லாத ஓர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த இல்லாத நீ வந்து காற்றினாய்
பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே.
மண் சுமந்த பெருந்துறை பெத்தனே
சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனை சார்த்திலேன்.
பட இல்லாத உனை சாத்தி
சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடை ஆயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
ஆயினும் கடையாயவன் கட்டினேனை அருள்வான் வந்து காட்டினார் கழு குன்றிலே.
மலங்கினேன் கண்ணீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வீணை கிடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணோணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நான் ஒணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள்ளழுந்தினான் பேணோணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உதைத்தலும் காணோனா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
போற்றவும் நடுக்கடல் அழுத்தி பெருந்துறை பெரும் தோணி பற்றி கைத்தலும் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காணோனா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணம் ஆம்பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலம் கரியாக நான் உனை நச்சு நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பலமே வாராக குணம் துறை கொண்டலே இளம் ஏதும் சிந்தை சிகாமணி நான் உனை நச்சி நச்சிட ஓதனி காட்டினாய் கழுக்குன்றிலே.
வேதமில்லாதவோர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ எனை ஏதிலார் மூனம் என் செய்தாய்.
கற்பு அளித்த பெரு வெள்ளமே ஏதமே பல பேச நீ எனை ஏதிலார் மூலம் என் செய்தாய்.
சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரன் சரண் ஆம் என காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
சாதல் சாதல் தனிச்சரண் சரண் ஆம் என ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயது ஓர் மும்மல பழ வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கருத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூய்க தூய்மலர் கழல் தந்தனை கயக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
செய்த ஈசனே மலம் வல்வினை கொள்ளருந்தவும் கொண்டு நின் கடல் தந்தனை கயக்க வைத்து யார் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கயக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கயக்க வைத்து அடியார் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பதிகத்தில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கார் பாருங்க. கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றில். எனக்கு நான் எனக்கு தோணுனதை சொல்கிறேன், இதில் தவறுலாம் எதுவும் கண்டுபிடிக்காதீங்க. என் அவங்க அவங்களுக்கும் திருவாசகத்தில் எல்லாருக்கும் இருக்குது.
தாத்தா மாறி மாறி வரும்.
எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். இதில் ஞான சம்பந்தரை அனுப்பிச்சார். தமிழ் நம்ம இந்த எல்லாம் கொண்டுகின்னு போய் சைவத்தை பரப்பணும்னு போய் அனுப்பிச்சவர்.
சைவத்தை
பதினாலு வயசுலேயே வந்துட்டார். என்னால் இந்த புற இந்த வா வாழ்க்கை போகிறோம், நான் வந்துடுறேன்ப்பா, விண்ணுலகத்து மண்ணுலக வாழ்க்கை நீக்கி விண்ணுலகம் வந்துடுறேன்னு போயிட்டார்.
போகிற எவ்வளோ
அதுக்கப்புறம் திருநாவுக்கரசராக வயசு இது பண்ணி அவரை கூட்டிகிட்டு வந்தார்.
திருநாவுக்கரசர் வயது முதிர்ச்சி
அவர் ஐம்பத்தி நாலு வயசு வயசானவர் இருந்தாலும் அவர் நல்லா பாடி அறம் வளர்த்துட்டு அவர் கொஞ்சம் வயசான காலத்தில் அவர் போய் சேர்ந்தார்.
ஐம்பத்தாறு எழுபத்தாறு வயசு
சரி, வயசானவர் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு பரப்பார் அப்படின்னுட்டு இதுக்கப்புறம் இவர் சுந்தரர் அம்சா எனக்கு இருபத்தஞ்சி வயசு, எனக்கு இது போதும், நான் போகிறேன் போ நான் இருபத்தஞ்சி போய் போயிட்டார்.
சுந்தரம் இருபத்தி நாற்பத்தஞ்சு
இதுக்கு மேலே இவர் இருபத்தஞ்சி வயசில் வந்தார் மாணிக்கவாசகர்.
ஆறு
அவர் வந்ததுலேருந்தே அழுதே, என்னால் முடியாது, நான் இங்கே இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதே அடைஞ்சிட்டார்,
நாற்பத்தஞ்சு வயசு அதே நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசு
போய் சேர்ந்துட்டார். என்னடா இப்படி அனுப்பிச்சவங்கெல்லாம் இப்படி நம்மளை விட்டு போக மாட்றாங்கன்னு வந்துட்டாங்களேன்னு தான் இப்போ கலியுகத்தில் அடியார்களை பாட அனுப்பிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
போய் உருவாக்குறார்.
பகவான் எல்லா அடியார் மனசுலையும் பூந்து இப்போ திருவாசகம் தே கேட்காத இடமே கிடையாது.
பூண்டு
நிறைய இடங்கள்ல முற்றோதல் நிறைய படிக்கிறாங்க, திருவாசகம் படிக்கிறாங்க. அப்போ திருவாசகம் தேவாரம்னா என்னன்னு தெரியாது.
நல்ல
இப்போ நிறைய இடத்துல திருவாசகம் முற்றோதல் பண்ணுறாங்க. தேவாரமும் படிங்க, தேவாரமும் படிக்கணும்.
அப்படி
அதில் எவ்வளோ ஒரு ஆனந்தத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு பாருங்கள். ஒருத்தராக போனாங்க, ரெண்டு பேராக போனாங்க, மூணு பேர் போனாங்க, நாலு பேர் போனாங்க, வந்துட்டாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் உலகெங்கும் கலியுகத்தில் எங்கும் சிவநாமாவை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அடியார்கள் தான்
ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.